எங்களோட ஐ தமிழ் சேனல்ல உங்களுடைய தொழிலை விளம்பரப்படுத்த விரும்புறீங்களா? ஸ்கிரீன்ல தெரியுற இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. கால் பண்ணுங்க, பிசினஸை டெவலப் பண்ணுங்க.
ஆளுநருக்கு கருப்பு கொடி காட்டிய கம்யூனிஸ்ட் கட்சி போராட்டத்தில் ஈடுபட்டோர் கைது. திருச்சி ஸ்ரீரங்கம் பகுதியில் தனியார் கல்லூரியில் நடைபெறும் ஒரு நிகழ்ச்சிக்காகவும் தொடர்ந்து மற்றொரு கல்லூரியில் நடைபெறும் நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக தமிழக ஆளுநர் r n Ravi இன்று தமிழகம் வருகிறார். இந்நிலையில் மாநில அரசுக்கு எதிராக செயல்படும் ஆளுநர் r n Ravi தமிழகத்தை விட்டு வெளியேற வலியுறுத்தியும் கம்யூனிஸ்ட் தலைவர்கள் பெரியார், வள்ளலார் மற்றும் காந்தியடிகளை குறித்து தவறான விமர்சனம் செய்யும் கவர்னரை கண்டித்து திருவானைக்காவல் பகுதியில் கருப்பு கொடி ஏந்தி சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது. போராட்டத்திற்கு சிபிஎம் மாநகர் மாவட்ட செயலாளர் ராஜா தலைமை வகித்தார். மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட மாவட்ட செயற்குழு உறுப்பினர்கள் ரேணுகா, வெற்றிச்செல்வன், கார்த்திகேயன், மணிமாறன், மாவட்ட குழு உறுப்பினர் சரஸ்வதி, மோகன் மற்றும் இந்திய மாணவ சங்க மாவட்ட செயலாளர் சேதுபதி, பகுதி செயலாளர் தர்மா, சுரேஷ், வேலுச்சாமி உட்பட நூற்றுக்கும் மேற்பட்டோரை போலீசார் கைது செய்தனர். அவர்களை ஸ்ரீரங்கத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்திற்கு கொண்டு சென்றனர். சாலை மறியல் போராட்டத்தில் சுமார் முப்பது நிமிடத்திற்கு மேல் திருவானைக்காவல் பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.
நம்முடைய கவர்னர் அவர்கள் கையெழுத்திடாமல் இழுத்தடித்துக் கொண்டிருக்கிறார். அதற்கு நிதி ஒதுக்கக்கூடிய பிரச்சனையாக இருந்தாலும் துணை வேந்தரை நியமிக்கக்கூடிய உள்ளிட்ட மசோதாக்களை கையெழுத்திடாமல் அவர் நிறுத்தி வைத்திருக்கிறார். அதே போல அரசுக்கு எதிராக ஒரு போட்டி அரசாங்கத்தை இன்றைக்கு r n Ravi அவர்கள் இங்கே தமிழ்நாட்டில் தோற்றுவிட்டது. காரல் மார்க்சுக்கு இனிமேல் வேலை இல்லை என்று அதே போல மகாத்மா காந்தி அவர்களை கொச்சைப்படுத்துகிறார். நாட்டினுடைய சுதந்திரம் மகாத்மா காந்தியால் கிடைக்கல, சுபாஷ் சந்திர போஸால் கிடைச்சிருக்கிறார். சுபாஷ் சந்திர போஸே தலைவராக ஏற்றுக்கொண்ட தலைவர் தான் மகாத்மா காந்தி அவர்கள். ஒரு பைத்தியக்காரனை போல, ஒரு மெண்டல் வாசத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபரை போல இன்றைக்கு எதேதோ உளறி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபராகத்தான் இந்த r n Ravi அவர்கள் இருக்கிறார். அது மட்டுமல்ல, r n Ravi க்கு மட்டுமல்ல, அவருடைய தத்துவத்துக்கு எதிராக, அவர் கொண்டிருக்கக்கூடிய அந்த ஆர் எஸ் எஸ் கொள்கைக்கு எதிராக marxist communist கட்சி இன்றைக்கு அவருக்கு கருப்பு கொடி காட்டக்கூடிய இந்த போராட்டத்தை நாங்கள் துவக்கி இருக்கின்றோம். அனைத்து பகுதி நண்பர்களும் பெரியவர்களும் ஜனநாயக விரும்பிகளும் இந்த நாட்டை பாதுகாக்கக்கூடிய நண்பர்களும் எங்களுடைய போராட்டத்திற்கு ஆதரவு தர வேண்டும் என்ற நேரத்தில் கேட்டுக்கொண்டு இந்த போராட்ட இயக்கத்தை முறைப்படி தலைமையேற்று துவக்கி வைக்கின்றோம். ஆளுநரே, கவர்னரே, தமிழ்நாட்டை விட்டு வெளியேறு, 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 தமிழ்நாட்டை விட்டு வெளியேறு. கருப்பு கொடி போராட்டம்.
மங்கி ரவியே, மங்கி மங்கி ரவியே, ஓடிப்போ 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 ஓடிப்போ, தமிழக விட்டு ஓடிப்போ, தமிழக விட்டு ஓடிப்போ, விடமாட்டோம் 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 விடமாட்டோம், வெண்மணி தியாகிகளை வெண்மணி தியாகத்தை கொச்சைப்படுத்திய ரவியே, கொச்சைப்படுத்திய ரவியே, ரம்மி ரவியே, ரம்மி ரவியே, ரம்மி ரவியே, ரம்மி ரவியே, மங்கி மங்கி ரவியே, மங்கி மங்கி ரவியே, மங்கி மங்கி ரவியே, விட்டு வெளியேறு, விடமாட்டோம் விடமாட்டோம்.
இன்றைய தினம் தமிழகத்தினுடைய ஆளுநர் திருச்சி திருவானைக்காவல் வருவதையொட்டி marxist communist கட்சியின் சார்பில் கருப்பு கொடி காட்டுவது என்று நாங்கள் முடிவு செய்திருந்தோம். காவல்துறை அனுமதி மறுத்து எங்களை கைது செய்திருக்கிறார்கள். தமிழகத்திலே ஒரு மக்களுக்கு எதிரான ஒரு கவர்னராக இன்றைக்கு அவர் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். டெல்லியினுடைய அதிகாரத்தை தமிழகத்தில் செலுத்துவதற்காக ஆளுநர் அவர்கள் இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். தமிழக அரசு நிறைவேற்றியிருக்கக்கூடிய பல்வேறு மசோதாக்களுக்கு கையெழுத்திட மறுத்துக் கொண்டிருக்கிறார். மகாத்மா காந்தி அவர்களை, வள்ளலாரை, வள்ளுவரை, தந்தை பெரியார் அவர்களை, அறிஞர் அண்ணா அவர்களை இன்றைக்கு தகாத வார்த்தையிலே அவர் விமர்சித்துக் கொண்டிருக்கிறார். தமிழகத்துக்கு எதிரான கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார். சமூக நீதியை, சமத்துவத்தை, சோசலிச கருத்துக்களை அவர் நிராகரித்து மக்கள் மத்தியிலே ஒரு தவறான பிரச்சாரத்தை அவர் செய்து கொண்டிருக்கிறார். எனவே தமிழக ஆளுநரின் இது போன்ற ஜனநாயக விரோத செயலை கண்டித்து இன்றைக்கு marxist communist கட்சியின் சார்பில் இந்த கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழக ஆளுநரே திரும்பி போக வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைத்து இந்த போராட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம்.